அஸ்ஸலாமு அலைக்கும். ஷஸ்மி ஸ்கூலுக்கு நேற்று ஸ்போர்ட்ஸ் டே. ஸ்கூலுக்கு போகிறதுக்காக மார்னிங் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். என்னை வரத்துக்கு கொஞ்சம் டிலே ஆகிடும். மட்டன் தால்ச்சா தான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் சீக்கிரம் வேலையை முடிக்கிறதுக்காக ப்ரெஷர் குக்கரில் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ரெண்டு விதமாக பண்ணலாம். தால்ச்சாவை ப்ரெஷர் குக்கரில் பண்ணும்போது ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே பண்ணிடலாம் ஈஸியாக. ஒரு சில பேர் சட்டியிலே காயை நல்லா ரொம்ப நேரம் வேக வைப்பாங்க. நான் ப்ரெஷர் குக்கரில் தான் வேக வைப்பேன். இது கொஞ்சம் சீக்கிரம் குக் ஆகிடும். லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட்கான வேலையை முடிச்சு ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. நம்ம ஸ்கூல் படிக்கும் போது ஸ்போர்ட்ஸ் டே ஒன் மந்த் முன்னாடி மார்ச் பாஸ்க்கான ப்ராக்டிஸ் நடக்கும். நிறைய காம்படிஷன் வைப்பாங்க. கிளாஸ் நடக்கும்போது கிரவுண்டுக்கு அழைச்சிட்டு போக எப்போ பிடி சார் வருவார்னு எதிர்பார்த்துட்டு இருப்போம். நம்ம எந்த ஹவுஸில் இருப்போம், அந்த ஹவுஸ் குரூப் நேம் என்ன, நம்ம ஃப்ரெண்ட்ஸும் நம்ம கூட நம்ம குரூப்பில் இருப்பாளான்னு எக்ஸைட்டிங்காக இருக்கும். காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணி செலக்ட் ஆகிறோமோ இல்லையோ, ஃபைனலுக்கு போகிறோமோ இல்லையோ, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நீயா நானா போட்டி போடாமல் எல்லா காம்படிஷன்லையும் பார்ட்டிசிபேட் பண்ணுறது. அந்த ஒன் மந்த் ஸ்போர்ட்ஸ் டே வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்லா ஜாலியாக அரட்டை அடிச்சிருப்போம். சஸ்மியும் அவ்வளோ ஜாலியாக நல்லா கிளாப் பண்ணிக்கிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தா. ஸ்கூல் டேஸ் எத்தனை பேருக்கு ஜாலியாக இருந்தது சொல்லுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ஜாலியாக இருந்திருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you for வாட்சிங்.